இன்றைக்கு பிரணவ மந்திரம் பற்றிய ஒரு அற்புதமான அபூர்வமான ரகசியம் ஒன்றை நாம் பகிர்ந்துக்க போகிறோம். குருவே சரணம். இன்றைக்கு பிரணவ மந்திரம் பற்றிய ஒரு அற்புதமான அபூர்வமான ரகசியம் ஒன்றை நாம் பகிர்ந்துக்க போகிறோம். பிரணவ மந்திரத்தில் என்ன ரகசியம் இருக்க போகுது? அதுதான் ஓம் அப்படிங்கிறது தெரிஞ்சதாச்சே, இதில் என்ன ரகசியம் இருக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தால் அந்த கேள்விக்கான விடை இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மந்திரத்தை நாம் உச்சரிக்கக்கூடிய முறையில் அதனுடைய பலன்கள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் மாறுபடும். இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ பிரணவ மந்திரம் அப்படின்னா ஆ உ இம், அகாரம் உகாரம் மகாரம், ஆம் அந்த இம்மில் முடிச்சு உச்சரிக்கக்கூடிய அந்த பிரணவ பீஜம் உச்சரிக்கிறதுக்குன்னு சில முறைகளை பெரியவங்க, அதாவது மேதைகள், நம்முடைய சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த உச்சரிக்கக்கூடிய கால அளவை மாத்திரை அப்படிங்கிற ஒரு அளவில் குறிப்பிடுறாங்க. இப்போ ஒரு 2 மாத்திரை அளவு, நம்ம நமக்கு புரிகிற மாதிரி 2 செகண்டுன்னு வச்சுக்கலாமே. 2 செகண்ட் அளவுக்கு இந்த அகார உகார மகார பிரணவ மந்திரத்தை நாம் ஜபிக்கிறோம் அப்படின்னா அந்த முறைக்கு பெயர் ஹரஸ்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 2லேருந்து 4 செகண்ட் வரைக்கும், 4 செகண்ட் வரைக்கும் நாம் பிரணவத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னா அந்த அகார உகார மகாரத்தை, அதுக்கு பேர் தீர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே 6 செகண்ட் வரைக்கும் உச்சரிக்கிறோம் அப்படின்னா அதை பலுவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையே 8 செகண்டாக இருந்தால் அமனஸ்ககம், 12 இருந்தால் பிரம்மகம், 18 இருந்தால் ஈசானகம். இது 18, 12, 6ன்னு சொன்னதெல்லாம் செகண்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வினாடிகள் அப்படின்னு. 2லேருந்து 18 வரைக்கும் நாம் உச்சரிக்கக்கூடிய அந்த கால அளவிற்கு தகுந்தாற் போகிற பிரணவத்திற்கு பெயரும் மாறுபடுகிறது, அதனுடைய குணமும் மாறுபடுகிறது, அதை உச்சரிக்கிறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனும் மாறுபடுது. 2 செகண்டாக இருந்தால் ஹரஸ்வம், 4 செகண்டாக இருந்தால் தீர்க்கம், 6 செகண்டாக இருந்தால் பலுவம். இதை என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப அடிப்படையிலான முயற்சி. இந்த 6 செகண்ட் வரைக்கும் இது சாதாரணமாக சின்ன சின்ன நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தேவைகளை, சின்ன சின்ன முயற்சிகளை இது சப்போர்ட் பண்ணும், அவ்வளோதான். பெரிய அளவிலான முயற்சிகளுக்கு, பிரம்மாண்டமான வெற்றிகளுக்கு அது சாதகமாக இருக்காது. 8லேருந்து தொடங்குறதை தான் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. 8 செகண்ட் அமனஸ்ககம். இது சற்று பிரயத்தனம் செய்து கிடைக்கக்கூடிய முயற்சிகள், வெற்றிகளுக்கு இது சப்போர்ட் பண்ணும். 8 தாண்டி 12 அப்படிங்கிறது ஒரு பிரம்மகம் அப்படிங்கிறது தனஞ்சயனுக்கான மூச்சு. இந்த மூச்சு காற்றுல பிரணவத்தை உச்சரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மிக உயர்ந்த வெற்றிகளை, மிக உயர்ந்த நிலைகளை எல்லாம் அடைய முடியும். தோஷங்களை சாபங்களை எல்லாம் விரட்டிக்க முடியும். ஈசானகம் அப்படிங்கிறது ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து இருக்கக்கூடிய தோஷங்களை விரட்டி புது பிறவியை கூட எடுக்க முடியும். 18 செகண்டுக்கு மேலே அப்படியே போக போக என்ன ஆகுது, 36 64 வரைக்கெல்லாம் போகும் பொழுது இந்த மூன்றாவது கண் பகுதின்னு சொல்லக்கூடிய ஆக்கினையிலிருந்து சகசிரதளம் வரைக்கும் ஒருவனுடைய அந்த பயணம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாயிருது. சகசிரதளத்தை நோக்கி போகக்கூடிய முயற்சி, இறைவனுடைய திருவடியை நோக்கி செல்லக்கூடிய முயற்சி அவனுக்கு எளிமையாக்கப்படுகிறது. வெற்றி மிகவும் சாதாரணமாக மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிரணவத்தை உச்சரிக்கிறப்ப கூட சர்வசாதாரணமாக உச்சரிச்சிட முடியாது. 6 செகண்ட் வரைக்கும் உள்ளது ரொம்ப சாதாரணமான பலன்களை அளிக்கக்கூடியது. சரியாக சொல்லணும்னா சாதாரண வாழ்க்கையில் பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் சின்ன சின்னதாக கேவலமான அற்ப சந்தோஷங்களுக்கு காரணமானதை மட்டும்தான் அதை சாதிச்சு கொடுக்கும். 8ஐ தாண்டி 12, 18, 18ஐ தாண்டி போகிறத தான் உயர்நிலைகளுக்கு, ஞானிகளுக்கு, சாதனைகளுக்கு சொந்தக்காரர்களுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிரணவத்தை இனிமேல் உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி அகார உகார மகாரத்தின் சேர்க்கையான ஆம், நல்லா கவனி, இம்முல முடித்த பீஜம். இதை உச்சரிக்கும் போது இதில் கொஞ்சம் தெளிவு இருந்து சரியான குருவின் முன்னால் இருந்து உபதேசம் பெற்று நீங்கள் உச்சரிக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய வெற்றி நீங்கள் எதிர்பார்த்ததை போல் துல்லியமாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குருவே சரணம்.